மீண்டும் ஒரு பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன். வழமையாக நான் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறேன் நான் யூடியூப் மூலம், இடைக்காடன் யூடியூப் மூலம். இன்று ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை செய்யலாம் இருக்கின்றேன். என்னென்று சொன்னால், நாங்கள் இப்போ கனடாவிலேருந்து பேசிக்கொண்டு உங்களுக்கு தெரியும் தானே, ரெண்டு ஆளுமைகள் இப்போது நம்மளுடன் வந்திருக்கிற இந்த கனடாவில். என்ன காரணம் என்றால், நாங்கள் இடைக்காடு மகாவித்தியாலத்தின் ஒன்று கூடல் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. மேரிகால ஒன்று கூடல். அதிலே இருவரும் வந்து கலந்து கொண்டார்கள். அதை கேட்டு நாங்கள் பல தகவல்களையும் சொன்னார்கள், பெருமைப்படுகிறோம் அதையிட்டு. அவருடன் இப்போது சில நேர்காணலை காண்பதற்காகத்தான் உங்கள் முன்னால் இருக்கிறேன். அவருடைய பேர் கணபதி பிள்ளை சின்னத்தம்பி, இணை பேராசிரியர் கல்வியல் துறை யாழ்ப்பாணத்தில் இருந்தார். தற்போது அவர் ஓய்வு நிலை பேராசிரியராக இருந்து தன்னுடைய பணியை இலங்கையில் இருக்கு மட்டும் நிறைய செய்து கொண்டு தான் இருந்தார். இப்போது என்னுடைய அவருக்கு என் மீது மிகவும் எனக்கு அவரை பிடிச்சவனா மிகவும் சுறுசுறுப்பு, எப்போதும் பல எந்த விதத்திலேயும் அவர் பஞ்சி அலுப்பண்டு இல்லை. நான் கொழும்பில் சில காலம் அவரை சந்திச்சு கொண்டாக இருந்தாங்க. அப்போது நான் அவரை பட்டு ஆச்சரியப்பட்ட சங்கதி, அவ்வளவு சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் பஞ்சி அல்பப்பாராக இயங்கி கொண்டிருந்தார். அவர் தொடர்ந்து இப்பவும் 80க்கும் மேற்பட்ட வேலை கூட இன்னமும் சுறுசுறுப்பாகி கொண்டிருக்கிறார். எனக்கு மிகவும் சந்தோஷம். இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு ஆளுமை உம்மத்தில் இருப்பதை நான் மிகவும் மகிழ்ச்சிகிறேன். தொடர்ந்து அவரை பற்றி பேசுவோம். அவர் சுருக்கமாக தன்னுடைய தகவலை, இங்கே வந்த நோக்கம், அங்கே தான் என்ன செய்கிறேன், இதுக்கு எவ்வளவு தூரம் எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும் என்பதை பற்றி அவர் எங்களுக்கு சொல்வார். அதை கேட்போம் இப்போது. நன்றி. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ முதல் துவக்கத்தில் சொன்ன மாதிரி ரெண்டு ஆளுமைகள், இலங்கையிலேருந்து வந்த ரெண்டு ஆளுமைகளுடன் நான் இன்றைக்கு பேச இருக்கின்றேன். முதலாவது நான் சொல்லிவிட்டேன், கணபதி பிள்ளை சின்ன தம்பி அவர்கள் நம்ம அருகில் இருக்கிறார். எம்மை போல அந்த தலையை பார்த்து அவர்கள் சொல்லுவாங்க, தலையில் மயிர் இல்லைன்னா மூளை ஓயா இருக்கின்றா எல்லாருக்கும் சரி வராது. மாமா அவருக்கு சரி வரும், எனக்கு சரி வராது. அதே போல் எங்களோட முருகவேல் அவர் எங்களுடைய ஓய்வு நிலை என்ன
கல்வி பணிப்பாளர்,
வலய கல்வி பணிப்பாளர் முருகவேல் அவர்கள். அவர்களும் இருவருமே தங்களுடைய பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் இன்னமும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக, எங்களுக்காக, எங்களோட கிராமத்துக்காக, பாடசாலைக்காக. எப்போது தாங்கள் பணி செய்கிற காலத்தில் எப்படி இயங்கினார்களோ அதை போல் அதை விட வேகமாக இன்னமும் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதுதான் எங்களுக்கு மிகவும் பிடித்த மிகவும் தேவையான விஷயம். நான் முக்கியமாக முதல் சொல்லியிருந்தேன், அடுத்த வருடம் எங்களுடைய பாடசாலை இடைக்காடு மகாவித்தியாலயத்தின் நூற்றாண்டு விழா நடக்கின்றது. 1926ஆம் ஆண்டு ஆரம்பித்த பாடசாலை அடுத்த வருடம் நூற்றாண்டை காணுகின்றது. அதை நாங்கள் சிறப்பட நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். அதுக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் என்ன தேவை? எங்களுடைய பழைய பள்ளிக்கூடத்தை இந்த நிலைமையில அரசாங்கத்தில் பெரிய பணத்தை எதிர்பார்க்க முடியாது. எங்களுடைய ரிப்பேர்களோ புதுசாக நிர்மாணிக்க இருக்கோ. அப்போ அதிகமாக முழு மூச்சாக இந்த விஷயத்தில் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் புலம்பெயர் தேசத்து நம்மளை ஊரவர்கள். அவர்கள் எல்லா நாட்டிலையும் உதவி செய்கிறார்கள். கனடிய மண்ணிலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கூடின தமிழ் மக்கள் இருக்கிறபடியால் எங்களுடைய பங்களிப்பு அவர்களுக்கு கிடைச்சு கொண்டிருக்கின்றது. அப்போ அது இப்போ முக்கியமான அவசர வேலைகளை எங்களோட பாடசாலையில் திருத்த வேலைகள் இருந்தது, அதை ஓரளவு முடித்து விட்டோம். என்றால் கூட எல்லோருடைய எதிர்பார்ப்பும் இந்த நூற்றாண்டு விழா ஞாபகார்த்தமாக ஒரு மண்டபத்தை கட்ட வேண்டும் என்று. அதற்கு இப்போ எதுக்கெடுத்தாலும் விலை கூடிக்கொண்டு தான் போகுது, நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு போய் கணிசமானது குறைந்த ஒரு 5 கோடி ரூபாய் என்றாலும் இலங்கை கணத்தில் தேவைப்படுகின்றது. அதை பலரும் உதவி செய்தாலும் கூட இந்த கனடாவிலும் கணிசமான எதிர்பார்ப்புடன் வந்திருக்கிறார்கள். அது எல்லாருடைய கடமையும் கூட. நான் அண்மையிலே நான் ஒவ்வொரு சனிக்கிழமை நான் எங்களுடைய முதியோர் சங்கத்தில் பேசுவேன். அதிலே ஒருக்கா நான் சொன்னேன், போன மனுஷன் சொன்னேன், தந்தையிடம் பட்ட கடன் என்ற ஒரு தலைப்பிலே நான் ஒன்றா பேசியிருந்தேன். அதை இடைக்காட்டுக்கு கூட அனுப்பியிருந்தேன். ஏன் எங்களுக்கு அது வந்து எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. படித்த பாடசாலை என்னை பொறுத்தவரையில் இந்த நிலைமைக்கு என்ன கொண்ட என்னுடைய பாடசாலை தான். அதனாலேயே அதுக்கு நாங்கள் கட்டாயம் எல்லாரும் உதவி செய்து உதவி. அது ஏன் நான் முக்கியப்படுத்தி சொல்கிறேன் என்றால், எதிர்காலத்திலே எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய சந்ததிகள் எல்லாம் கொஞ்சம் தூர தூர, அது எல்லாருடைய கடமையும் கூட. நான் அண்மையிலே நான் ஒவ்வொரு சனிக்கிழமை நான் எங்களுடைய முதியோர் சங்கத்தில் பேசுவேன். அதிலே ஒருக்கா நான் சொன்னேன், போன மனுஷன் சொன்னேன், தந்தையிடம் பட்ட கடன் என்ற ஒரு தலைப்பிலே நான் ஒன்றா பேசியிருந்தேன். அதை இடைக்காட்டுக்கு கூட அனுப்பியிருந்தேன். ஏன் எங்களுக்கு அது வந்து எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. படித்த பாடசாலை என்னை பொறுத்தவரையில் இந்த நிலைமைக்கு என்ன கொண்ட என்னுடைய பாடசாலை தான். அதனாலேயே அதுக்கு நாங்கள் கட்டாயம் எல்லாரும் உதவி செய்து உதவி. அது ஏன் நான் முக்கியப்படுத்தி சொல்கிறேன் என்றால், எதிர்காலத்திலே எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய சந்ததிகள் எல்லாம் கொஞ்சம் தூர தூர போய் கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் சொல்ல முடியாது, தவிர்க்க முடியாது எல்லாமே. ஆகவே எங்களுடைய இறுதி இப்போது நாங்கள் செய்தால் தான் உண்டு. அந்த நிலைமையில் இந்த பொறுப்பை உணர்ந்து எங்களிடம் வந்து எங்களை சந்திப்பதற்கும் எங்களுடைய பொறுப்பை வெளிப்படுத்துவதற்கும் இருவரும் வந்து நிச்சயமாக இருக்கிறார்கள். இப்போது நாம் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் எங்களுடைய சின்னத்தம்பி மாஸ்டர். இப்போது முருகவேல் ஆசிரியர் எங்களுடைய ஓய்வுநிலை பணிப்பாளர் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருந்து விஞ்ஞானிகள். அவர் தன்னை பற்றி சுருக்கமாகவும் தன்னுடைய குறிக்கோள் என்ன, ஏன் இங்கே வந்து கனடாவில் அவருக்கு வித்தியாசமாக இருக்கு. இப்போ முன்னம் முன்னம் கனடாவுக்கு வந்திருக்கிறார். கனடிய நிலைமைகளை பற்றி அவற்றை அவதானிப்புகளை சுருக்கமாக கூறும்படி அவரிடம் கேட்டு அவரிடம் எதிர்பார்ப்போம். அவருடைய பதிலை நாங்கள் பார்ப்போம். இப்போது
நான் கந்தசாமி முருகவேல், இடைக்காட்டிலேயே பிறந்து இடைக்காடு மகாவித்தியாலயத்திலே கிரேட் 1லிருந்து ஓ லெவல் வரையும் கற்று அங்கே அட்வான்ஸ்டு சயின்ஸ் இல்லாத காரணத்தினாலே வேறு பாடசாலைக்கு சென்றேன். என்னை இந்த நிலைக்கு உயர்த்தியது எங்களுடைய இடைக்காடு மகாவித்தியாலய பாடசாலை தான். எங்கள் அன்னைக்கு கல்வி அறிவு புகட்டிய அன்னைக்கோர் ஆராதனை என்ற மகுட வாக்கியத்துக்கு அமைவாக நாங்கள் எங்களுடைய நூற்றாண்டு விழாவை நாங்கள் 2026ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாட உள்ளோம். நாங்கள் ஏறிய மேடை மண்டபம் பிரார்த்தனை மண்டபம், அதிலே நாங்கள் ஏறிய மேடை இன்றைக்கு 50 வருடங்களுக்கு முதல் அந்த பாவித்த அந்த மண்டபம் பழுதடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலையிலே காணப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக அதை நாங்கள் ஏதாவது ஒரு வழிவகையிலே அந்த மண்டபத்தை அமைக்க வேண்டும். திருத்தி அமைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படவில்லை. ஏனெனில் அங்கே தொழில்நுட்ப வல்லுநர்கள் அதை மதிப்பீடு செய்து அதை இடித்து புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என எங்களுக்கு சிபாரிசு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் அந்த கட்டடத்தை அமைப்பது என இடைக்காட்டிலே அங்கே உள்ள தாய் சங்க பழைய மாணவர் சங்கத்தினர்கள் தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளனர் உறுதியாக. அந்த கட்டிடம் சூரிய கிழக்கு பக்கமாக அமையாத காரணத்தினாலே இருட்டு மண்டபமாக காணப்படுகின்றது. காற்றோட்டம் இல்லாத மண்டபமாக காணப்படுகிறது. எனவே அந்த மண்டபத்தை நாங்கள் கிழக்கு மேற்கு திசையிலே 90 அடி நீளமும் 40 அடி அகலத்திலேயும் அந்த மண்டபத்தை கட்டிடல் வேண்டும். நீண்ட கால நோக்கத்திலே அந்த கட்டிடம் இரு மாடிகளை கொண்டதாக எங்களை அடுத்த 2வது நூற்றாண்டு 200 ஆண்டுகள் வரைக்கும் அது நீடித்திருக்க வேண்டும். ஆகவே அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஃபவுண்டேஷனை போடணும். இரு மாடிகளை கொண்ட கட்டடம் கிட்டத்தட்ட எங்களுடைய எஸ்டிமேட் 10 கோடியே 50 லட்சம், 10 கோடிக்கு அண்மித்திருக்கின்றது. 90 அடி 40 அடி ஒரு பல்கனி ஒன்று அங்கே மேலே வரும். அது விளையாட்டு மைதானத்தை பார்வையிடக்கூடியதாக இருக்கும். மண்டபத்தில் உள்ள நிகழ்ச்சிகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த மண்டபத்திலே பிரார்த்தனை மண்டபம், வெள்ளிக்கிழமையிலே பிரார்த்தனைகள் நடைபெறும். இந்த மாணவர்கள் இந்த பேச்சு திறனை அல்லது ஆக்கத்திறனை அல்லது நடனம், சங்கீதம், சித்திரங்கள் போன்ற பல்துறை நிகழ்வுகளையும் அந்த மண்டப மேடையிலே ஏற்றி அந்த மாணவர்களுக்கு அந்த ஆளுமையை வளர்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றது இந்த பாடசாலையோட அதிபர் அல்லது ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு ஒரு விளக்க உரையை அல்லது அறிவுறுத்தல்களை வழங்குவதற்கு ஒன்று கூட்டி அந்த மண்டபத்திலே இருத்தி நிலமெல்லாம் பழுதடைந்த நிலையிலே மாணவர்கள் நிலத்திலே இருந்துதான் இன்றைய நிலையிலே மாணவர்கள் அந்த நிகழ்வுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த மண்டபம் கட்டுவதை மிக மிக அவசியம். எங்களுடைய எண்ணப்படி கனடாவிலே வாழ் எங்களுடைய பழைய மாணவர்கள் நிறைய நிதியை உதவி செய்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் இரண்டாம் கட்டமாகவும் மூன்றாம் கட்டமாகவும் மேலதிகமாக நிதியை எங்களுக்கு வழங்கி எங்கள் பாடசாலைக்கு வழங்கி உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதிலே பங்கு பெற்றாத பழைய மாணவர்களும் எங்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை பூர்த்தி செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். குறுகிய காலம் முதலாவது நாங்கள் திட்டத்திலே புதிய கட்டடம் கட்டுவதை விட இருக்கிற கட்டடங்களை நாங்கள் திருத்துவதாக தீர்மானித்து அந்த வேலைகள் 100% பூர்த்தியடைந்துள்ளன. ஆகவே இந்த கட்டிடம் கட்டுவதற்கு குறுகிய காலம்தான் இருக்கின்றது, ஒரு வருடம் மட்டுமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த புதிய கட்டிடத்தை கட்டி அந்த கட்டிடத்துக்கு எங்களுடைய நூற்றாண்டு விழா மண்டபம் என பெயரிட்டு எல்லோரும் நாம் பெருமை கொள்வோம் என கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
அருமையான உங்களோட விளக்கங்களை கூறுவீங்கள். நீங்கள் ஊரில் இருந்து அதான் நான் முதல் சொன்ன மாதிரி இந்த உங்களோட கல்வி பணி செய்கிற காலத்தை விட இப்போதைக்கு எங்களுக்கு நாங்கள் கொடுத்து வச்சாங்கன்னா இப்படியான ஒரு ஆளுமை உள்ள ஒருவர் ஊரில் இருந்தால் தான் இந்த கடை வடிவாக கவனித்து சரிப்பட திறமை சொல்ல முடியும், திறம்பட நடத்த முடியும். அதான் இல்லை அதிகமாக வந்து முடிந்த வரையில் நாங்கள் சரியாக செய்யணும், குறைஞ்சி சிக்கனமாகவும் சரியாக நீண்ட காலம் உழைக்கக்கூடியதாக இருக்க வேணும். அந்த கட்டணம் பண்ணுறதுல எல்லாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அது நன்றி. இப்போது நாங்கள் எங்களோட பேராசிரியரிடம் அவருடைய கருத்துக்களை, அவரும் இந்த எங்களோட பாடசாலையில் ஒரு காலத்திலே படிப்பிக்கா இருந்தவங்க கூட ஊரில் பிறந்த மண் வாசனை சொல்லுவாங்க, இந்த தொட்டில் பழக்கம் சுடுகாட்டுமா அந்த இருக்கிற இணைப்பு இன்னமும் விட்டு போகாமல் இந்த வயதில் கூட அவர் மிகவும் அக்கறையாகவும் ஆர்வமாகவும் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய கருத்தையும் இப்போது இது சம்பந்தமாக அவருடைய கருத்தை நான் பகிர்ந்து கொள்வோம். நன்றி.
நன்றி கந்தவேள். ஏற்கனவே சென்ற முக்கியமான சில விடயங்களை ஒரு வகையிலே ஒரு அதிகாரபூர்வமான நிலையில், அதாவது இந்த பாடசாலையினுடைய நூற்றாண்டு விழா செயற்குழுவிலே அவர் முருகவேல் அவர்கள் ஒரு உப தலைவராக இருக்கிறார். ஆகவே அவர் வந்து சொல்லுகின்றது ஒரு அதிகாரபூர்வமான விடயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். நான் என்னை பற்றியும் சில கருத்துக்களை ஆரம்ப கருத்தில் சொல்வதாக இருந்தால், ஓஎல் வரை அந்த இடைக்காடு மகாவித்தியாலய கல்வி கற்றிருக்கிறேன். நான் கல்வி கற்ற காலத்திலே அங்கே விஞ்ஞானம் கணிதம் ஓஎலுக்கு ஒரு பாடமாக அமையவில்லை. ஆகவே நான் அமையாவிட்டாலும் கூட பல்வேறு நண்பர்களுடைய உதவியோடு நான் என்னுடைய பட்டப்படிப்பை இந்தியாவிலே போய் சென்றேன் என்று கேட்டால், அங்கே சென்றால்தான் நான் ஆர்ட்ஸ் பாடங்களை படித்து விட்டு நான் விஞ்ஞான பாடத்திலே பட்டம் பெற வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாடாக நான் கருதுகிறேன். நான் நினைக்கிறேன் கனடா போன்ற நாடுகளிலையும் கீழே இருக்கிற பாடங்களை தான் கட்டாயம் மேலே படிக்கணும் என்கின்ற இலங்கையில் போன்ற நிலை இங்கே இல்லை. இங்கே கொஞ்சம் சுதந்திரம் இருக்கின்றது படிக்க விரும்புகிறவர்கள் தங்களுடைய பாடங்களை. ஆகவே இந்த பின்னணியிலே எங்களுடைய பாடசாலையிலே கட்டாயமாக நாங்கள் உயர்தரத்திலே விஞ்ஞானத்தை கொண்டு வர வேண்டும், விஞ்ஞான பகுதியையும் என்று சொல்லி பல முயற்சியின் பின்னர் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. முதல் தொகுதி ஏஎல் படித்து எங்களுடைய பல்கலைக்கழகம் சென்ற மாணவர்களிலே வைத்தியர்கள், பொறியியலாளர்கள் உட்பட பலர் அந்த பல்கலைக்கழகம் செல்லுகின்ற வாய்ப்பு ஏற்பட்டது. இந்த பாடசாலையினுடைய பொன் விழா 50வது ஆண்டு நிறைவு, அதோடு சேர்த்து பழைய மாணவர் இடைக்காடு மகாவித்தியாலயத்தின் பழைய மாணவர் சங்கம் ஆரம்பித்து 25 வருடம் வெள்ளி விழா, இந்த இரண்டையும் இணைத்து ஒரு செயற்பட்ட காலத்திலே அதுக்கு செயலாளராக இருந்து பழைய மாணவர் சங்கத்துக்கு ஊக்கமளித்தவர் அன்பர் முருகவேலுடைய மாமா காலஞ்சென்ற Sellamuthu Kailasapathy, deputy commissioner inland revenue உள்ள இறைவர் திரைக்களத்தில் இருந்தவர்.
Commissioner.
அவருடைய தலைமையிலே அதே வேளையிலே அந்த அமைப்பிலே பழைய மாணவர் சங்கத்திலே நான் பொருளாளராக இருந்த வகையிலே எங்களுக்கு நாங்கள் நிதியை மக்களிடமிருந்து திரட்டி, பொதுவாக அந்த காலத்திலே இப்பொழுது போல புலம்பெயர்ந்தவர்கள் அதிகமானோர் இருக்கவில்லை. அதனாலே நாங்கள் உள்ளூர் மக்களிடத்திலே வேலை செய்கின்ற மாதாந்த சம்பளத்தோடு வேலை செய்கிறவர்கள் பணமாகவும், விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்கள் வெங்காயம், மிளகாய் போன்ற விளைபொருட்கள் ஊடாகவும் எங்களுடைய பங்களிப்பை செய்து, அதை குறிப்பாக இந்த விஸ்வமடுவிலே உள்ள படித்த வாலிபர் திட்டத்தில் இருந்தவர்கள் நல்ல முறையிலே வந்து அவர்களே பலர் இன்று கனடாவில் இருக்கிறார்கள். மிகவும் சந்தோஷமாக அவருடைய பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள். நல்ல முறையிலே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலேயே எங்களுடைய பாடசாலைக்கு இந்த நூற்றாண்டு விழாவுக்கண்டு அல்ல, அதுக்கு முன்னரும் பல்வேறு காலங்களிலே பல பல செயற்பாடுகளை அவர்கள் எங்களுக்கு மேற்கொண்டு பாடசாலையினுடைய விருத்திக்காக சேவையாற்றி வருகின்றார்கள். உலகில் உள்ள வெவ்வேறு நாடுகளில் இருந்தும் அன்பு எங்களுடைய பழைய மாணவர்கள் நிதியுதவி செய்கின்றார்கள் தான். எனினும் எங்களுக்கு இந்த கனடாவிலே யார் இருக்கக்கூடிய ஏற்கனவே கூறியது போல கனடாவிலே எண்ணிக்கையிலே மிக கூடுதலானவர்கள் இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே எங்களுக்கு கூடுதலான அளவு நிதி இங்கே இருக்கின்றது, எதிர்பார்ப்பும் கூடுதலாக இருக்கின்றது. இதனை மையமாக கொண்டுதான் நாங்கள் எங்களுடைய ஏற்கனவே முருகவேல் அவர்கள் கூறியது போல எங்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கான ஒரு மண்டபம் என்று வேணும். அது ஞாபகார்த்தமாக மட்டுமல்ல, அத்தியாவசிய தேவையாகவும் இருக்கின்றது. இதனை விட பல்வேறு புதிய வசதிகளும் அங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த விழாவினுடைய ஒரு அங்கமாக நூற்றாண்டு மண்டபம், ஒரு நூற்றாண்டு மலர் வெளியீடு, அதைவிட பல்வேறு செயற்பாடுகள், ஸ்மார்ட் ரூம் போன்ற விடயங்கள் ஆரம்ப வகுப்பில் இருந்து அதை மேற்கொள்வதற்கான வகுப்புகள் என இடம்பெறுகிறது. இதிலே ஒரு விடயம் என்னவென்றால், சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் அங்கே இருக்கிறது பழைய மாணவர் சங்கமோ பாடசாலையோ வேண்டிக் கொள்ளாத நேரத்திலும் கூட தாங்களாக முன் வந்து சில சில பணிகளை அங்கே செய்திருக்கிறார்கள். அந்த பணிகளை நாங்கள் விலாவாரியாக இங்கே சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஆனால் பல பணிகளை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது ஒட்டுமொத்தமாக கூட்டாக இந்த எல்லோருமே இணைந்து இதை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏனைய நாடுகளிலும் நாங்கள் நிதியை திரட்டுவதற்கான வாய்ப்புகள் அவர்கள் பங்களிப்பு ஏற்கனவே செய்திருக்கிறார்கள். நாங்கள் இன்னும் ஒரு தடவையாக இதுக்கு கட்டாயமாக கூடுதலாக நிதியை சேகரிக்க வேண்டி இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக ஒருவருக்கும் இடைஞ்சல் இல்லாமல்கள் படிப்படியாக அந்த தவணை முறையிலே என்ற மாதிரி ஒரு தடவையில் தான் அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்று இல்லை. அவர்கள் 2 தவணையோ 3 தவணையிலையோ இந்த அன்பளிப்புகளை செய்யக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் வைத்துக்கொண்டு, எனக்கு வேறு அலுவலக சொந்த தேவைகள் இருந்தாலும் இது கனடாவுக்கு என்னுடைய ஒரு 3வது பயணம். ஆகவே நான் அந்த பயணத்துக்குள்ளேயும் உங்களுடைய பாடசாலையினுடைய அபிவிருத்தி தொடர்பான விடயங்களில் அக்கறை செலுத்துகிற ஒரு முறையில் இந்த கனடா கிளையின் பழைய மாணவர் சங்க கூட்டங்கள், ஒன்று கூடல்கள் ஆகியவற்றிலே நான் மிக விருப்பத்தோடும் ஆழமாகவும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். இதுக்கு மேலே நாங்கள் போதும் என்று நினைக்கிறேன். சில கருத்துக்களை நாங்கள் இன்னும் நேரத்தை கருத்தில் கொண்டு இங்கே எங்களுக்கு இதை ஒழுங்கு என்ன இந்த உரையாடலுக்கு ஒழுங்கு செய்த கந்தவேள் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன்.
ஆமாம். ஓ ஓ ஓ இப்போ நான் சொல்ல வர என்னென்றால், இப்போ நாங்கள் முக்கியமாக இவ்வளோ நேரம் கழிச்சு எங்களோட பாடசாலையை பற்றி அடுத்தபடியாக நான் கொண்டாட உள்ள நூற்றாண்டு விழா பற்றிய செயற்பாடுகளுக்கு அது எவ்வளவு தூரம் சிறப்புடன் நடக்கிறதுக்கு எங்களால் முடிந்த அளவு உதவிய பல வழியில் சதுர உதவி என்பார், பொருளுதவி என்பார்கள். எங்களால் நாங்கள் சதுர உதவி என்ற உடல் உழைப்பு அது எங்களால் போய் செய்ய முடியாது. இங்கே இருக்கிற மக்கள் செய்யக்கூடியது கணிசமான முறை பொருளாதார உதவி செய்கிற கட்டாயம் தேவை, அதை செய்கிறோம். நீங்கள் நினைக்கக்கூடாது இவர் என்ன இடைக்காட்டை பற்றி தானே சரியாக சொல்லி கொண்டிருக்கிறார், வேறு எல்லாரும் பாருங்க இதை பற்றி. நான் சொல்ல வாரது வந்து எனக்கும் மட்டுமல்ல, இதே நிலைமை எல்லாருக்கும் வரலாம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து படித்த ஆட்கள் எல்லாம் கனடாவில் நிறைய பேர் இருக்கிறேன். உங்களுக்கும் உங்களோட பாடசாலை அபிவிருத்தி முக்கியமானது. நீங்கள் உங்களுக்கு அதை செய்யுங்கோ, இந்த முன்மாதிரியாக கொண்டு நீங்களும் செய்யுங்கோ, அதுதான் தேவை. எங்களால் செய்யக்கூடியது எது? யாழ்ப்பாணத்தின் சொத்து எல்லாரும் அப்போது சொல்வது கல்வி. கல்விதான் சொத்து, அதுக்கு பிறகுதான் பணம். அப்ப உண்மையாக ஒரு ஒரு ஊரை அடையாளப்படுத்துபவர்கள் யார்? அந்த ஊர் கல்விமான்கள். நிச்சயமாக நாங்கள் மறைந்தும் மறையாதும் மாணிக்க Idaikkadan இன்றைய நினைவு கூற வேணும். ஏனென்றால் நான் இந்த அதிகமாக புறத்திலாக்கள் வெளியூராக்கள் இப்போ எந்த ஊருண்டா இடைக்காடன்னு சொன்னால் அப்போ மாணிக்க Idaikkadan, ஓ அவர் எங்களோட ஊரவர் தான். அப்போ எப்போது பெருமை என்ன, ஒரு ஊருக்கு பெருமை சேர்ப்பவர்கள் உண்மையாக செல்வந்தரை விட கல்விமான்கள், புத்திஜீவிகள், கல்விமான்கள், பேராசிரியர் அவர்கள் தான். அப்போ இப்போது நான் அந்த நேர்காணல் அந்த இருவருமே நம்மளோட ஊருக்கு அடையாளமாக செய்கிறவர்கள். அப்போ அவருடைய இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்வார்கள், தனியே பணம் இருந்தால் மட்டும் கொடுக்காது, கொடுக்கக்கூடிய மனம் இருக்கணும். அது மாதிரி அவையால் முடிந்தாலும் அந்த செயற்பாட்டிலே முழு மூச்சுடன் ஈடுபட்டு எங்களுக்கு எங்கள் எதிர்கால சந்ததிக்கு உதவி செய்வோம் என்ற எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். அப்போ அதுக்காகத்தான் இந்த இடத்திலே வந்து கனடாவுக்கு வந்தது எங்களுக்கு பெருமை. நாளைக்கு கூட சிறப்பான ஒரு இது சம்பந்தமான கூட்டங்களை நடத்த இருக்கிறோம். அதில் பலரை வளர்த்திருக்கிறோம். வருவார்கள், தருவார்கள், வருவார்கள், தருவார்கள். அந்த நம்பிக்கை இருக்கு. எப்போதும் நாங்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு நம்பிக்கையாக இருக்கிறோம், அரசாங்கத்துக்கும் விசுவாசமாக இருக்கிறோம். இந்த உள்ள எல்லா மக்களுக்கும், தமிழினத்துக்கு, அரசாங்கத்துக்கு, எல்லாத்துக்கும் நாம் விசுவாசமாக தான் இருக்கோம். இந்த இதுகளை ஆதரிக்கிறதன் மூலம், உதவி செய்கிறதன் மூலம் எனக்கும் ஊக்குவிக்கலாம். தொடர்ந்தும் தொடர்ந்தும் செயல்படுவோம். நன்றி, வணக்கம். இது Idaikkadan, அன்புடன் Idaikkadan.